இப்போ நம்ம வந்து சூப்பரான வெஜ்ஜு ப்ரெட் ரோல் செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சுருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம நல்லா செஞ்சுக்கலாம். நம்ம ஹோட்டலில் கடையில் இந்த மாதிரி வாங்கிற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரெட் எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஓரத்தில் இருக்கிற பீஸ்லாம் நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ப்ரெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு 10 ஸ்லைஸ் நான் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஓரத்தை எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வந்து வீட்லேயே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெசிபின்ட்டு நம்ம சேனல்லே நிறைய போட்டிருக்கிறோம். நம்ம வீட்லேயே நல்லா ஈஸியாக செஞ்சுக்கலாம், சிம்பிளாக டேஸ்ட்டாக. நீங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்னும் நிறைய வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அதே மாதிரி போட்டோம்னாலும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு உடனே நீங்கள் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பிளேட்ஸை துண்டுகளை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கலாம். கையிலே நம்ம உதுத்துக்கலாம். நம்ம வந்து இல்லைன்னா மிக்சியில் போட்டு கொஞ்சம் பல்ஸ் மூடில் போட்டு கொஞ்சம் சுற்ற விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம கையில் இப்படி இந்த மாதிரி உதுத்தோம்னாலே நல்லா நம்மளுக்கு உதிர்ந்து வந்துடும். இப்போ இதுக்கு வந்து நான் 2 உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம வந்து ஹெல்த்தியானதும் கூட. நம்ம ஈவினிங் டைமில் வந்து நல்லா பசங்களுக்கு விருப்பமாக நல்லா வீட்லேயே நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு 2-3 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் சீரகம் மட்டும் எடுத்து நான் கொஞ்சம் அரைச்சி இதில் சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு வந்து நான் வந்து மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம இந்த மசாலாவுக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்து ஃப்ளேவருக்காக நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். பெரிய வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் உதிர்த்து சேர்த்துக்குங்க.
மல்லி இலை வந்து கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. கேரட் வந்து ஒரு கேரட் நல்லா துருவி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து வெஜிடபிள் சாப்பிடாத பசங்களை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வீட்லேயே இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் இந்த எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதம், கேரட்டில் இருக்க ஈரப்பதமே போதும். நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விடுறப்ப வந்து நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா நம்மளுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த ஓரத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல ப்ரெட்டை, அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து இதையே மிக்சியில் அடித்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி நம்ம இதை சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்காக ப்ரெட் க்ரம்ஸ் தனியாக வாங்கணுங்கிறது இல்லை. நம்ம வந்து இதையே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்சியில் ஒரு சுற்று விட்டோம்னா நல்லா இந்த மாதிரி பரபர நல்லா பொடிசாக வந்துடும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் நம்ம தேவையான அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நம்ம கொஞ்சம் மாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கரைச்சிட்டு நம்ம இந்த பிசைஞ்சு வச்சுருக்கிற நம்ம வந்து இந்த மாவை வந்து நம்ம நல்லா ரோல் மாதிரி நம்ம இந்த மாதிரி உருட்டி இந்த மாதிரி நல்லா நம்ம ஷேப் கொண்டு வந்து நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து எல்லா பக்கம் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் வந்து நம்ம ரோல் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து மாவு நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே சமயம் உள்ளே இருக்கிற மாவு வந்து பிரிஞ்சு வராமல் நல்லா நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக நல்லா வரும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா நம்ம வந்து ரோல் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப நம்மளுக்கு ஈஸியான ஸ்நாக்ஸ் தான். நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் அந்த மாதிரி உருட்டியில் ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அடுத்தது வந்து எண்ணெயில் பொரிக்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம். தீ வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நம்ம இப்போ எண்ணெயில் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். நம்ம இல்லைன்னா அது உதிர்ந்து வந்துடும். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம அப்படியே திருப்பி விட்டுட்டு மீடியம் தீயில் தான் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும்.
நல்லா பாருங்கள், நல்லா கலராக சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி போட்டு நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நம்ம வந்து டொமேட்டோ கெச்சப்பு இந்த மாதிரி வச்சுக்கலாம். வீட்டில் நான் வந்து கடலை சட்னி அரைச்சிருந்தேன். அது செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. அதையே நம்ம வந்து சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு வச்சுட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம இதைத்தான் செய்யணுங்கிறல, நம்மளுக்கு எப்படி விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம சூப்பராக பசங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.